ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்கள் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம பன்னெண்டு ராசிக்குரிய என்னென்ன அமைப்பு இருக்கு எப்படி இருக்கு இந்த மாதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்னென்ன அமைப்புகள்லாம் வர இருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் அதை வந்து இப்போ இந்த இடத்துல நம்ம உடல்நிலை எப்படி இருக்கு வருமானம் எப்படி இருக்கு அடுத்தது நம்ம என்ன தொழில் செய்யலாம் எதில் காதல் வருதா இல்லை திருமணத்துல திருமணத்தில் பிரச்சனை இருக்கா நல்லா இருக்கா இன்னும் இந்த தொழில் ரீதியாக என்ன வருமானம் இருக்கா செலவு இருக்கா எதில் நம்ம வந்து அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற தன்மைகள் எல்லாம் இந்த அமைப்பில் நம்ம கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்த்து அதுக்கான என்ன சொல்யூஷன் என்ன செய்யலாம் அப்படிங்கிற தன்மையில் நம்ம இப்போ இந்த பட்டாசி மாத பலன்களை பார்க்கலாம் அதுல இப்ப ஒவ்வொரு கணக்குலேயும் வந்துட்டு ஒவ்வொரு சூழல்கள் வரும் ஒவ்வொரு ராசிக்கு இந்த மாதிரி செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இருக்கும் அது எல்லாத்தையும் நம்ம பொறுமையா அழகா அது என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது ஏன்னா மக்களுக்கு வந்து எதில் எடுத்தாலும் அவசரம் இருக்குது அதே அளவுக்கு பொறுமையை குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்ப இந்த பொறுமையா என்ன சொல்ல வரும் அதில் இருக்கிற பிளஸ் ஆர் மைனஸ் என்ன அதை அதை அனுபவப்படுத்தி சிந்தனையோடு எடுத்துட்டு போய் சரியா பயன்படுத்திக்கிறீங்கன்னா இந்த ராசி பலன் அந்த விஷயம் இருக்கு இல்லையா அது மாத ரா ராசி பலன் அப்ப இந்த மாதத்துல நீங்க எதை செஞ்சா சௌரியமா இருக்கலாம் எதை செஞ்சா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் அப்படிங்கறத பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம் அடுத்ததாக வந்து ரிஷபராசி நேர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு இப்ப பார்க்கலாங்க ரிசபராசி நேர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பொதுவாக வந்து வீடு வாசல் நிலம் சொத்து வண்டி வாகனம் இதன் பேரில் நிறைய ஆசைகள் வரும் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும் அதுக்கு கடன் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வரும் இதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது இந்த மாதத்துல சரியா இருக்குங்க இது வந்து முடிஞ்சளவுக்கு குழந்தைங்களுக்கு அதே மாதிரி வந்து இல்லாத குழந்தை இல்லை எனக்கு லேட் ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதத்தில் இந்த சூழலில் கணவன் மனைவி அன்புமா இருந்தாங்கன்னா குழந்தை வர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு நிறைய இருக்கு அதுக்கான தன்மைகளும் இருக்குங்க அடுத்ததாக வந்து தாயாருக்கு ஒரு மருத்துவ செலவோ அல்லது தாயார் வெளியூர் போய் வர்றதுக்கோ தாயார்கிட்ட இருந்து ஏதோ ஒரு ஆதரவு குறைவா இருக்கிறதோ நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல சூழல் வேணும் அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா செலவு வருமானத்தை விட செலவு அதிகமாக வர்றதுக்கு இப்போ ஒரு வாய்ப்பு இருக்கு ஏன்னா இந்த ரிஷபராசிக்கு வ வருமானத்தை விட கூட செலவு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குதுங்க அடுத்ததாக வந்து எப்பயுமே அஞ்சாம் இடத்து இடத்துல வந்து புதன் அவர் ஆட்சி பலம் உச்சபலம் ஆகும் போற காலத்துல பத்திரப்பதிவு சம்மந்தமாக சில சிக்கல்களும் வரும் பிளஸ்ஸும் வரும் மைனஸும் வருங்க அப்ப அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து அதை நம்ம சரியாக பயன்படுத்தி கொண்டுட்டு போனம்னாவே இருக்கும் அடுத்தது எப்பவுமே இந்த புரட்டாசி மாசத்துல இத இந்த ஒரு வருஷத்துல மட்டும் இந்த மாசத்துல மட்டும் கொஞ்சம் அதை ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க அலுவலகத்தில் இருக்கிறது அல்லது ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து ஃபிக்சடாக நம்ம வந்து இது வந்து தொழில் செய்கிற இடம்னு சொல்லி அலுவலகம்னு சொல்லி வச்சிருக்கிற இடத்துல கொஞ்சம் யதார்த்தமாக கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லதுங்க ஏன்னா ஒரு சிலர் தப்பான ஒரு சூழலை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது வேலையில டிஸ்டர்ப் ஆகலாம் அதை செய்கிற வேலையில வந்து கூட நண்பர்கள் யாராவது ஒருத்தர் வந்து பேரை எடுத்துட்டு போயிடலாம் அந்த மாதிரி சில தன்மைகளும் வேலை நடக்கிறதுக்கு இருக்குது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடம் அப்படின்னா அந்த சுக்கரன் வந்து பொதுவா வந்து இவங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கு அப்படி கேதுவோட சேர்ந்து சில கடன் தொல்லை சில பிரச்சனைகளை வந்து இப்போ தொழில் செய்யலாம் அந்த கார் வாங்கலாம் இந்த வண்டி வாகனம் வாங்கலாம்னு சொல்லி அது வழியாக கடனை உருவாக்கிக்கிறதுக்கும் இங்க சூழல் இருக்குது அப்ப அதெல்லாம் நம்ம கவனமா மெயின்டைன் பண்ணி அடுத்தடுத்து நம்ம வர சூழல்களை பார்த்துக்க வேண்டிய இருக்க சூழல் ஒன்று இருக்கு ரெண்டாவது இந்த ரிசபத்துக்கு இப்போ வந்து பத்தாம் இடத்துல ராகு இருக்கு பத்தாம் இடத்துல ராகு இருந்தால் பதவி உயிரை கிடைக்கும்னு சொல்லுவாங்க ஆனால் இந்த மாதத்துல கிடைக்காது அது வந்து கிடைக்கிற சூழல்லையும் ஆகும் பெரிய லெவலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி போய் ஒரு வந்து அது வந்து ரிஸ்க் அதிகமாக போய் கவலைகளை கொடுக்கக்கூடிய சூழலுக்கு வந்துடும் அப்போ அந்த வந்து நம்ம முதல்ல வந்து புரிஞ்சு அதுக்கான தன்மைகளில் போயிருந்தோம் ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால நிறைய ஆசை வருங்க ஆசை வந்தாலும் அது வந்து தொந்தரவும் இல்லாமல் ஏன்னா வருமானம் வரும் அப்படின்னாலும் அதை வந்து நம்ம வருமானம் வராதுக்கு மேலே நம்ம செலவு ரெடி பண்றதுக்கு எண்ணங்கள் தோன்றும் அதை வந்து சரியா பயன்படுத்திட்டு அந்த சூழலை வந்து மேட்ச் கரெக்டா கடன் இல்லாம தொல்லை இல்லாம இருக்கலாம் அப்படிங்கறத இந்த இந்த மாசத்துல நம்ம பார்க்கலாம்